ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம தேவாய நம. இங்கே நிறைய சம்பவங்கள் நடக்கும். இந்த இங்கே ஒரு சில நபர்கள் வருவாங்க நம்ம கோவிலுக்கு. அவங்க இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சுட்டு நைட்டு உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். அது சில நாள் ஒரு மணி ஆகலாம், ரெண்டு மணி ஆகலாம், சில நாள்லாம் விடிஞ்சு போயிருக்கு. விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்போம். ஆன்மீகளை பற்றி, சாமிகளை பற்றி, இந்த மாதிரி கதைகள்லாம் பேசிக்கிட்டு, புராணங்கள், இதிகாசங்கள், நடந்தது, நடக்க போகிறது, இது எல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் ஒரு நாள், ஐயா ஏதோ நடமாட்டம் தெரியுற மாதிரி இருக்கு என் கண்ணுக்கு அப்படின்னா. அப்போ நம்மளுக்கு அது சர்வசாதாரணம் தான், இங்கே சர்வசாதாரணமாக நடக்கும்பா அப்படின்னா. அப்படியா அப்படின்ட்டு அப்புறம் இந்த மாதிரி ஒரு உருவங்கள் வந்துட்டு போகுது என் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு. அதான் ஐயாட்ட உண்மையா பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆமாப்பா அந்த டைம் வருவாங்க அப்படின்னா. அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த இப்படி சாமிகளை பற்றி, ஆத்மாக்களை பற்றி, ஆவிகளை பற்றி பேசும்போது நாங்கள் பார்க்கலாமா பேசலாமா அப்படின்னு கேட்டான். அதாவது வந்து நேருக்கு நேரம் பார்க்க முடியாது, உணரலாம். அப்புறம் இன்னைக்கு உணரலாமா, இதே மாதிரி சனிக்கிழமை இன்னைக்கு உணரலாமா அப்படின்னா உணரலாம் அப்படின்ட்டு யதார்த்தமா பேசிக்கிட்டு இருந்தோம். பன்னெண்டு மணிக்கு மேல இருக்கும், ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்துல தான் உணர வைக்கலாம் அப்படின்னோம். அது எப்படியா அப்படின்னாங்க. அப்ப நம்ம சொன்ன அந்த மாதிரி ஆத்மாக்கள் நான் கொஞ்ச நேரத்துல நம்ம ஆலயத்துல வந்து வந்துட்டு போகும் அப்படின்னு. அப்ப அவர் ஒரு நியாயமான கேள்வி கேட்டார், கோவிலுக்குள்ள இறந்தவங்க வருவாங்களா ஆத்மாவா அப்படின்னா. அப்புறம் இவங்க யாரு, எல்லா ஆத்ம ரூபத்துல வர்றதுதானே சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிமார்கள், இவங்கெல்லாம் அவங்கவுங்க பிடித்த இடத்துகளுக்கு வந்து போவது வழக்கம்தானே. அதனால அவங்களும் ஆத்மாவோட ஆத்மாவா வந்து வணங்கிட்டு போவாங்க. அப்போ நான் இன்னைக்கு பார்க்கலாமா ஐயா, உணரலாம் எப்படியா அப்படின்னாரு. அப்ப கூட பக்கத்துல பைரவர் படுத்து கிடந்தார், நாயின்னு சொன்னாங்க, படுத்து கிடந்துச்சு. அப்ப நம்ம சொன்னோம்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அது கரெக்டான டைம் சொல்ல முடியாது, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன கூட இருக்கலாம். இப்போ வருவாங்க, வரும்போது எப்படியா உணரலாம். இந்த படுத்து கிடக்கிற பைரவர்கள் எங்கே அவங்க ஆத்மாக்கள் பக்கத்துல வந்தவுடனே இந்த நாய் கத்திக்கிட்டு ஓடும். அவங்க வர வர அந்த நாயை குலைச்சிக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டா வாசல்ல வந்து நிற்கும். திருப்பி போகும்போது இந்த நாய் குலைச்சிக்கிட்டே போகும். இதுதான் நீ உணர முடியும், இதைத்தான் பார்க்க முடியும். இப்ப யதார்த்தமா குலைக்குமா? யதார்த்தமா நாய் குலைக்கிறது வேற. அந்த பட்சி சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. குருவி எதுக்கு கத்துது, மாடு எதுக்கு கத்துது, இந்த மாதிரி அந்த விலங்கினங்கள்ல அதனுடைய பாசையே புரிகிறது. ரைட்டா? அப்போ வந்து அந்த நாய்கள் குலைக்கிறதுக்கும் ஆபத்துல நாய் குலைக்கிறதுக்கும் ஆதரவாக குலைப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப நம்ம சொன்னோம், இப்ப இந்த படுத்து கிடக்கிற நாய் இன்னும் கொஞ்ச நேரத்துல குலைச்சிக்கிட்டே போகும், திருப்பி வராத பத்தி அதை பார்த்து நீ உணர்ந்து கொள்ளலாம். அப்ப அந்த ஆத்மா இது நெட்டுக்கு வருது, இது நெட்டுக்கு போகுது அப்படிங்கும் போது, அப்போ நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன எதுவும் செஞ்சிருமா ஏன்னா உங்களோட பேச வரலாம், உங்களை பார்க்க வரலாம், நான் உங்களோட பேசுறதுனால எனக்கு எதுவும் ஆபத்து இருக்கா? ஏன்னா ஒரு நாள் வந்து பேச உங்களோட பேசிக்கும் போது யாரோ இப்படி அடிக்கிறது மாதிரி இருந்தது. அப்ப எனக்குள்ள நீ போ, தள்ளி போ இவரை விட்டு, நாங்க அவர்கிட்ட பேசணும்ன்றது அந்த பையன் இருக்கான். நாங்க அந்த நாங்க அவர்கிட்ட பேசணும், நீ போங்கிறது மாதிரி எனக்குள்ள தோணுது, அப்படிலாம் நடக்குமா? ஆமா, நீ பேச விரும்புறது மாதிரி அவங்களும் பேச விரும்புவாங்கல்லப்பா. அதனால நீ இப்ப ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்திருக்க, அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க, இப்ப லேசா உடனே தட்டிட்டாங்க அப்படின்னு. என்னையா சொல்றீங்க, பயமா இருக்கு. பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, எதுக்கு பயப்படணும்? நம்ம இறைவன் பிள்ளை, இறைவனோட இறைவனா இருக்கும்போது எதை கண்டு யாருக்காக எதுக்காக பயப்படணும்? எதுக்குமே தேவையில்லை. அப்ப நான் நான் போய் தூங்குவாயா, நீங்க என்ன பேசுறீங்களா அப்படின்னா, சரி அப்ப நீங்க தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வா அப்படின்ட்டு சொன்னோம். அது மாதிரி பார்த்துருக்கோம், அது மாதிரி உணர்ந்துருக்காங்க. அது மாதிரி யார் வேணாலும் பார்க்கலாம், உணரலாம். லைட்டா கண்ணால நேச்சுரலா பார்க்கறது தான் அந்த பாக்கியம் வேணும். லைட்டா வந்து போகலாம், சில நேரம் ஏதாவது ஒரு ரூபங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிடலாம். என்ன பயம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். நம்ம இறைவன் அதை இந்த கதையெல்லாம் சொல்லி அந்த பையன் சொன்ன உடனே சின்ன பிள்ளைங்க எல்லாம் கோயிலுக்குள்ள வர்றதுக்கே பயந்தாங்க. ஐயோ அவங்க வருவாங்களோ இவங்க வருவாங்களோ, அந்த அறியாம தான். ரைட்டா? கோவில் அப்படிங்கும் போது ஒரு ஆத்ம நிலையம், ஒரு ஆத்மாத்மா உணரக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம அதை சொல்றோம், குற்றம் பண்ணியிருக்கோம், தவறு பண்றவங்க தான் பயப்படணும் ஒழிய நம்ம தவறு பண்ணாதவங்க என்ன செஞ்சிட போகுது, ஒண்ணுமே செய்யாது அப்படிங்கிற ஒரு துணிவு வேணும். நம்ம என்ன செஞ்சிருக்கோங்கிற ஒரு தைரியம் வேணும். சரியா? ரெண்டாவது இன்னொரு விஷயத்த மக்கள் நம்ம நிறைய வட்டம் சொல்லிட்டோம். சாவு என்பது ஒரு முறை வரப்போகுது, அது இந்த ரூபத்துலதான் நடந்து ஆகணுங்கிற ஒரு விதிகள் இருந்த எழுதப்பட்டு இருந்தா அது இறைவனாலேயே உருவாக்கப்பட்டு தீருமே தவிர நம்ம தற்கொலை பண்ணிக்கிட்டு வம்பாத்தான் போகக்கூடாது ஒழிய முடிஞ்சளவு நம்ம பண்ணணும், அவ்வளவுதான். அதனால தெய்வத்தை தவறு பண்ணாத வரை எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. ரைட்டா? அது மாதிரி உங்க வீட்டுகளையும் நீங்க உணரலாம். சரிங்களா? வர்றதை உணரலாம், பைரவர் மூலம் உணரலாம். ரெண்டாவது இந்த காகங்கள் கத்துறதுக்கு அன்னைக்கு ஒருத்தர் கேட்டாங்க, எங்க வீட்டுல வந்து கத்திக்கிட்டே இருக்கு, ஆனா சொல்லுவாங்க காகம் கத்துனா விருந்தாளி வர்றாங்க, இதெல்லாம் உண்மையா? அதெல்லாம் உண்மைதான், நிறைய பேர் வாழ்க்கையில நடந்திருக்கும். அப்ப இதெல்லாம் எப்படி அப்படின்னா அதுதான் அதை உணரணும். எத்தனை காகம் வருது, எந்த ரூபத்துல வருது, எப்படி வர்றாங்கிறத உணர்ந்து அது கொஞ்சம் விரிவான விளக்கம் தேவை. இப்ப நம்ம சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா அவங்க நம்ம முன்னோர்கள் எல்லாரும் வர்றாங்க, ரெடி பண்ணுங்க, அலர்ட் ஆயிருங்கன்னு சொல்லுவோம்ல. இன்னைக்கு ஒரு அஞ்சாறு விருந்தாளி வர்றாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சாப்பாடுகள் செய்யணும். நம்ம சில வீடுகள்லாம் அப்படியே கிடக்கும், அதெல்லாம் முன்னாடி முன்கூட்டியே நம்மளுக்கு தகவல் தெரிவிக்கிறது. அந்த ஆத்மாக்கள் வந்து முன்கூட்டியே தகவல் தெரிவிப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட நம்ம பேசி உறவாடிக்கலாம். நம்ம இது கத்துறாங்க எதுக்கு என்னன்னு கொஞ்சம் கவனமா பார்த்தா அவங்க பேச்சு கூட புரிய வாய்ப்பு, என்ன சொல்றாங்க அப்படின்னு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்ப கட்டத்துல நம்ம சோதனை டெஸ்ட் ஒரு விளையாட்டுத்தனமா பண்ணலாம். இப்ப நான் ஆரம்பத்துல கொஞ்சம் விளையாட்டுத்தனமாவே இருக்கும். அந்த அந்த அளவுக்கு பக்குவப்படாத நேரம். இங்க சிவபுரத்துல கூட ஒரு திருவிழா, ஆடி ஆடியோ தையோ ஏதோ ஒரு திருவிழா. அப்போ நம்ம ஆபீஸ் ரூம்ல வடை கொடுத்தாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு காகம் வந்தது. அந்த வீடியோ போட்டோ கூட இருந்துச்சு, முன்னாடி சொல்லியிருக்கோம் நிறைய பேர். அப்போ வந்து ஒரு காகம் பக்கத்துல அந்த திண்டுல உட்காந்து கத்திக்கிட்டே இருந்தது. நம்ம விளையாட்டுக்காண்டி நீங்க ஐயாவா அப்படின்னா அது கத்துனது. என்னது ஆமான்னு சொல்லுதா இல்லைன்னு சொல்லுதா ஒன்றும் புரியல, கத்துது அப்படின்னு. ஆமாவா இல்லையா? ஆமாண்டா ஒரு சவுண்டு, இல்லைன்னா ரெண்டு சவுண்டு கொடுங்க அப்படின்னா அது ஒரு சவுண்டு கொடுத்தது. என்ன உண்மையா இருக்குமோ அப்படின்ட்டு இப்படி இல்லாம வருவாங்க. இந்நேரம் ஒரு பத்து பதினோரு மணி தான் காலையில, இப்படி இல்லாம வருவாங்க அப்படின்னா அது நான் கேட்ட என்னென்ன டவுட்டு இந்த மாதிரி பேசுறேன்னா அதுக்கு டக்குன்னு அது பேசிக்கிட்டே கத்திக்கிட்டே இருந்தது. அப்பவும் என் டவுட்டு தீரல. அப்போ நான் உள்ளக்க உள்ள பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிறோம். அப்போ நாம சொன்னோம், சரி ஐயா தான் இதை வந்து எடுத்து சாப்பிட்டு போங்கன்னு பிச்சு பக்கத்துல வச்சோம். ஆபீஸ் ரூமு உள்ளக்க, ஏன்னா வெளியே தூக்கி போட்டா அது நார்மலான காகம் கூட வந்து எடுத்து போயிடும், யார் வேண்டாலும் வந்து சாப்பிடலாம். அப்போ நம்மளுக்கு ஐயாண்டா ஆமாங்கிறாரு இதெல்லாம் சொல்றாரு. அப்ப நம்ம பக்கத்துலயே வைப்போம், உள்ளக்க வருதா அப்படின்னு பார்ப்போம். உள்ளக்க ஐயாவா இருந்தா இந்த எடுத்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு கொஞ்சம் பிச்சு வச்சா அது வாட்டுக்கு வருது, அது வாட்டுக்கு பக்கத்துல உட்காந்து சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு அதுல என்ன ஒரு வியப்பாகி போச்சுன்னா மீண்டும் கேட்குது. ஏன்னா நம்ம எப்பவுமே சாமிக்கு கொஞ்சம் தான் வைப்போம், இருக்கிறதெல்லாம் வைக்க மாட்டோம், அது இயல்பு. நம்மளும் அது மாதிரி கொஞ்சமே பிச்சு வச்சா அது கொத்தி தள்ளிட்டு கேட்குது, என்ன எனக்கு கொடு அப்படின்னு. அதுக்கு பிறகு அந்த இதை அப்படி வச்ச உடனே அது கால் தவிக்கிட்டு கொத்தி கொத்தி சாப்பிட்டுச்சு. சரி கொஞ்சம் கஷ்டப்படுது அப்படின்ட்டு பழையபடி எடுக்கிறோம், அது பக்கத்துலேயே நிற்கிது. அப்புறம் பிச்சு பிச்சு போடுறோம். அழகா சாப்பிட்டுட்டு அந்த உணர்வை பாருங்க, அழகா சாப்பிட்டுட்டு நம்மளை கூர்ந்து பார்த்துட்டு ஏதோ சிரிப்பது போல ஆசீர்வாதம் பண்றது போல பயங்கரமான ஒரு உணர்வு. அப்படி கூர்மையா அப்படி சாட்சி பார்த்துக்கிட்டே இருந்து அவங்களுக்கு ஏக்கம் இருக்கும் இல்லையா, தீபாவளி திருவிழாவுக்கு நம்ம வேற பேராண்டிகிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டோங்கிற ஒரு சந்தோஷத்துல அப்படியே கவனமா பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஆசீர்வாதம் மாதிரி. அது இங்கே பறந்தது எனக்கு இந்த தேன் காத்து போட்டா சில சிலந்து காத்து வருங்களா, அது மாதிரி அந்த உணர்வுகள்லாம் இருந்தது. அதுக்காண்டி தான் நம்ம சொல்றது, என்னைக்குமே அந்த தெய்வ சிந்தனை எண்ணம் செயலாக மாறும். நம்ம எந்த அளவுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அது கண்டிப்பா நடக்கும். தெய்வம் வருவாங்க பேசுவாங்க அப்படின்னா கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. அதுல மாற்று சாமியார்கள்ட்டதே வருவாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ரைட்டா? எண்ணம் நம்ம தெளிவாக இருந்தோம்னா தெளிவா எல்லா விஷயமும் நடக்கும். என்ன ஒண்ணு சொல்றோம், எந்த ஒரு ஜீவராசியும் உங்களை சீண்டாம எதுவும் பண்ணிடாது. சீண்டாமன்னா உங்களை கடிச்சிடாம உங்களை குத்திராம எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம இப்ப இந்த கொசு கடிக்குது நசுக்காம இருக்க முடியாது, ஒரு எறும்பு கடிக்குது தட்டி விடாம இருக்க முடியாது. அதனால வந்து சும்மா போறதுக்குள்ள கல்லை விட்டு எரியறதோ எல்லாருமே அதைத்தான் சொல்றாங்க. நம்மளாம் நினைச்சுக்கோங்க, நம்ம போகும்போது ஒருத்தர் கல்லை விட்டு எரிஞ்சா எப்படி இருக்கும்? அது அது பாட்டுக்கு போகுது, அது பாட்டுக்கு அது ஒரு கடமையை செய்யுது, அவ்வளவு சரியா?
சரியா ரைட்டு. அந்த மதுரையிலேருந்து ஒரு ஐயா வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரே வியப்பா ஒரு ரெண்டு மூணு வாரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப எனக்கு கொஞ்சம் உண்மையிலேயே தற்பெருமையாக இருந்தது. ரொம்ப பெருமையான்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பஸ்ல ஒரு ஆறரை ஆறு மணி போல வந்திருக்காங்க. ஸ்கூல் பசங்களாம் வந்திருக்காங்க, பக்கத்து ஊர் பசங்க. இவர் பட்டை அடிச்சுட்டு பஸ்ல ஏறி முனியன் கோயில் ஸ்டாப் ஒரு டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த பசங்க ஐயா கோயிலுக்கா போறீங்க அப்படின்னாங்களாம். அப்ப இவர் ஏன்டா கேட்கிறேன் அப்படின்னா, பட்டை அடிச்சிருக்கீங்களே, அந்த கோயிலுக்கு போனா பட்டை தான் அடிப்பாங்க, நீங்க முனியன் கோயில் ஸ்டாப் பண்ணோடனே நீங்க ஐயா கோயிலுக்கு தான் போறீங்க, நெத்தியில விபூதி பூசிருக்கீங்கல்ல, அதனால கேட்கிறோம் அப்படின்ன உடனே அப்போ நம்ம யோசிக்கிறோம். அப்போ யுகம் எங்க போகுதுன்னு பாருங்க. ஒரு இந்துவா பிறந்துட்டு விபூதி பூசினா ஐயா கோயிலுக்கு தான் போறீங்கன்னா இப்போ காலம் நேரம் எப்படி போய்கிட்டு இருக்கு. அப்ப இது கொஞ்சம் பெருமையாக இருந்தது. சரியா, அது அந்த அளவுக்காக அந்த பசங்க புரிஞ்சு வச்சிருக்காங்களே அப்படின்னு.